அதிராம்பட்டினம் ஷம்சுல் இஸ்லாம் சங்கம்.
வெள்ளக்காரன் காலத்திலே உருவான சங்கமுங்க நூறாண்டு காலங்களும் கடந்தோடி விட்டதுங்க. வெள்ளக்காரன் காலத்திலே உருவான சங்கமுங்க நூறாண்டு காலங்களும் கடந்தோடி விட்டதுங்க. நூறாண்டு காலங்களும் கடந்தோடி விட்டதுங்க. வட்டமேஜ மாநாடு போட்டாங்க தொரமாறு, வட்டமேஜ மாநாடு போட்டாங்க தொரமாறு. வெள்ளக்கார காலத்திலே உருவான சங்கமுங்க நூறாண்டு காலங்களும் கடந்தோடி விட்டதுங்க. தந்தி கொடுத்து விடுதலை கேட்டதுங்க சங்கமுங்க, தந்தி கொடுத்து விடுதலை கேட்டது எங்க சங்கமுங்க. ஷம்சுல் இஸ்லாம் சங்கமுங்க அது எங்களோட அங்கமுங்க. ஷம்சுல் இஸ்லாம் சங்கமுங்க அது எங்களோட அங்கமுங்க. சங்கடங்கள் தீர்த்து வைக்கும் சங்கமுங்க எங்க சங்கம், சங்கடங்கள் தீர்த்து வைக்கும் சங்கமுங்க எங்க சங்கம். நூறாண்டு காலங்களும் கடந்தோடி விட்டதுங்க, நூறாண்டு காலங்களும் கடந்தோடி விட்டதுங்க. ஊர் போற்றும் பார் போற்றும் சங்கமுங்க எங்க சங்கம், ஊர் போற்றும் பார் போற்றும் சங்கமுங்க எங்க சங்கம். நூறாண்டு காலங்களும் கடந்தோடி விட்டதுங்க, நூறாண்டு காலங்களும் கடந்தோடி விட்டதுங்க. வெள்ளக்காரன் காலத்திலே உருவான சங்கமுங்க ஷம்சுல் இஸ்லாம் சங்கமுங்க அது எங்க சொக்க தங்கமுங்க. ஷம்சுல் இஸ்லாம் சங்கமுங்க அது எங்களோட சொக்க தங்கமுங்க. வெள்ளக்காரன் காலத்திலே உருவான சங்கமுங்க நூறாண்டு காலங்களும் கடந்தோடி விட்டதுங்க, நூறாண்டு காலங்களும் கடந்தோடி விட்டதுங்க.